Hi friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி கீரை எப்படி கடையிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னங்க கீரை கடையிறதுல ஒரு விஷயமா ஒரு மேட்ரா, இதுக்கு பேர் வீடியோ போடுறீங்களே அப்படின்னு கேட்குறீங்க கேட்பீங்க. அப்படி இல்லைங்க, கீரை வந்து பச்சை மாறாமல் கடையிறது எப்படி? ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைங்க, நானே வந்து ரொம்ப நாள் பழகி இருக்கிறேன் இதை, எப்படி பச்சை மாறாமல் கடையிறது எப்படி பச்சை மாறாமல் கடையிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கிறேன். அதனால தான் இப்போ வந்து நான் ஒரு கட்டு தண்டங்கீரை வாங்கி அந்த இலையை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். பொரியலும் பண்ணலாம், அதில் நான் வந்து கடையிறேன். பொரியலும் பண்ணலாம், பருப்புலையும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி கடையிறக்காக ஒரு கட்டு கீரையை ஆஞ்சி சுத்தம் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நீங்கள் மண்பானையும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி அலுமினிய பாத்திரம் இல்லை வேறு எந்த பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் சப்பத்தண்ணி, அதாவது போர் தண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, நல்ல தண்ணி இல்லாமல் இந்த போர் தண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் ஒரு அரைவாசிக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எத்தனை மிளகா வேணுமோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு மிளகா போட்டிருக்கிறேன், பச்சை மிளகா போட்டு. இப்போ வந்து இந்த இது வந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ இதுக்கு தட்டம் போட்டு மூடி வச்சிட்றேன். இப்போ இது கூட ஒரு தக்காளியும் போட்டுக்கோங்க. நான் தக்காளி மறந்துட்டேன் போடுறதுக்கு. இப்போ போட்டிருந்தீங்கன்னா தண்ணி கொதிக்கும்போது பாதி வெந்திருக்கும், பரவாயில்ல, இப்பவும் நீங்கள் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கீரை எடுத்து போடுவோம். இப்போது கீரையை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ கீரையை போட்டாச்சு. இப்போ வந்து டைம் கரெக்டாக எட்டரை மணி காலையில். ஒரு கொதி வந்து வரட்டும், பார்ப்போம். அஞ்சு நிமிஷத்தில் கீரை வெந்துடும். ஒரு கொதி வரட்டும். இப்போ கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்க கீரை எப்படி கொதிச்சு, அந்த ஒரு கொதி வந்தாச்சு. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஒரு கொதி வந்தாச்சு. இப்போ வந்து கரண்டி காம்பை வச்சு இப்படி நம்ம கிண்டி விடணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி மேலும் கீழும் வர்ற மாதிரி கிண்டி விடணும். கரண்டி காம்பை வச்சு கிண்டி விட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மேலே இருக்கிற கீரையெல்லாம் அடியில் போச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் நல்லா வெந்துக்கும். ஒரே நிமிஷம். ஸ்டவ்வை கொஞ்சம் ஏற்றி விட்டுட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் பார்க்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு இதில் வடிகட்டலாம். நீங்கள் தண்ணியை வடிச்சிட்டு கையிலையுமே கடையலாம். அப்படி உங்களால் கையில் கடைய முடியல அப்படின்னா மிக்சிலையும் போட்டுக்கலாம். இது ஜல்லடை மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வடைச்சட்டி ஒன்றும் இல்லை, தாளித்தது தான். அதுலேயே அப்படியே வடிச்சு விடலாம். இப்போ இதையே இதில் வடிச்சு விட்றலாம். வடிச்சு விட்டுட்டோம்னா இப்போ வடித்து ஜல்லடையில் போட்டு வடித்து வச்சுருக்குறோம். நான் வந்து மிக்சியில் தான் போட போகிறேன் இப்போது. அதனால் எனக்கு கொஞ்சம் ஆறணும். நீங்கள் கையில் கடையிற மாதிரி இருந்தால் மத்து வச்சு கடையுங்க. இப்போ தாளிக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டிருக்கிறேன். இப்போ இதை வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. கீரைக்கு வந்து எப்போவுமே உப்பு கம்மியாக தான் போடணும். ஏன்னா கீரை நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வந்து அது வெந்துருச்சுன்னா இத்தினூண்டாயிரும். இப்போ வந்து உப்பு நான் இவ்வளோ தான் போட்டிருக்கிறேன். சால்ட்டு தான் போட்டிருக்கிறேன், பவுடர் சால்ட்டு. அது பத்தலைன்னா அப்புறம் நீங்கள் கூட போட்டுக்கலாம். இப்போ கீரை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ணலாங்கிறத பார்ப்போம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டு ரெண்டு திருப்பு திருப்பிக்கோங்க. நான் எனக்கு வந்து உப்பு பத்தலை, நான் போட்டு ரெண்டு திருப்பு திருப்பிட்டேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு எண்ணத்தை எடுத்து நல்லா உரித்து நல்லா தட்டிக்கோங்க ஒன்றுக்கு ரெண்டாக. இப்போ வடைச்சட்டி வச்சுருக்கிறேன், எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம், வெங்காயத்தை இந்த மாதிரி நச்சு போட்டுக்கிறேன். அது கூடவே ஒரு நாலு பல்லு பூண்டையும் நச்சு போட்டுக்கிறேன். வரமிளகா ரெண்டு, கருவேப்பிலை போட்டு இதை வதக்கிடலாம். இப்போ இதை வந்து நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இதை எடுத்து நம்ம அப்படியே கீரையில் கொட்டிடலாம். இப்போ கீரையில் கொட்டியாச்சு. கொஞ்சம் இதுக்கு மேலே தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், கலர் அப்படியே மாறாமல் அப்படியே இருக்குது இல்லையா? செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கௌரிஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது பேசும்போதே எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுதுங்க. சரிங்க, நான் சாப்பிட போகிறேன்.